தங்கச்சியோட கல்யாணத்தை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு வந்தா மீனாட்சி. வீட்டுக்கு வந்த மீனா எல்லாருக்கும் அவ கையால சமைச்சு சாப்பாடு பரிமாறினா.
மாமா, சாப்பிட்டு முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா வெளியே வெயில் பயங்கரமாக இருக்குது. இந்த நேரத்தில் வெயிலில் போய் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு உடம்பு சரியாமல் ஆகிட போகுது. உங்களுக்கு அங்கே நிலத்துல ஏதாச்சும் வேலை இருந்தால் நீங்கள் பார்க்க வேணாம், உங்கள் புள்ள பார்த்துப்பாரு.
இல்லைம்மா, வீட்டில் இருந்தா பொழுது போவாது. அப்படியே கால்நடையா சும்மா நான் நிலத்தை போய் பார்த்துட்டு வரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, உஷாரா போயிட்டு உஷாரா வந்துடுவேன்.
அத்தை, நீங்கள் கூட வீட்டில் எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுங்க, அது போதும். நீங்கள் காலியாக ஜாலியாக இருங்க. வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்க தான் நான் இருக்கல.
நீ ஒண்டியா எல்லா வேலையும் பார்க்கறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியாதுமா.
அத்தை, இதில் என்னத்த எனக்கு கஷ்டம் இருக்கு? என் மாமியாருக்காக நம்ம வீட்டுக்காக நான் அந்த கஷ்டம் கூட பட மாட்டேனா? மச்சினரே, உங்களுக்கும் தான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கணக்கை பார்த்து பார்த்து இப்போல்லாம் சரியாக சாப்பிட்றது கூட இல்லை. இப்படியே நடந்ததுன்னா அப்புறம் உங்கள் உடம்புக்கு எதுனா வந்துட போகுது.
அண்ணி, இனிமே டைமுக்கு கரெக்டாக வந்து சாப்பிட்ற நீ. திடீர்னு என்னடா நம்ம பொண்டாட்டி மா எங்கள் அப்பா மேலே, என் தம்பி மேலே, எங்கள் அம்மா மேலே இவ்வளோ பாசத்தை காட்டுறானே, ஹரிக்கு கொஞ்சம் டவுட் வந்தது.
என்ன இவ திடீர்னு இவ்வளோ மாறிட்டா? அவ மாறத்துக்கு என்ன காரணம் இருக்கும்
அப்படின்னு ஹரி யோசிக்க ஆரம்பிச்சான். மருமகளே, எங்களுக்கு மக இல்லாத குறைய தீர்த்து வச்சிட்டமா நீ.
அம்மா, இது மட்டும் இல்லை மருமகளே, ஊர்ல அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியா, எனக்கு ரொம்ப நல்ல மருமக வந்திருக்கான்னு எல்லாரும் பேசுறத கேட்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எல்லாருமே உன்னை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாங்கம்மா.
அப்படின்னு ராகவையாவும் அன்னபூர்ணி அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இதுதான் என் தங்கச்சியும் எங்கள் அம்மாவும் எனக்கு சூப்பர் ஐடியா கொடுத்துருக்காங்களே. நான் இவங்க மேலே காட்டுற பொய்யான பாசத்தை இவங்க நிஜமான பாசம் நம்பிட்டு எவ்வளோ பெருமை அடிக்கிறாங்க பாரு. என்னையே என்கிட்ட புகழ்ந்து பேசுகிறத கேட்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பின்ன இந்த மீனாவா கொக்கா? மீனா, உன்னை அடிச்சு காலே இல்லடி. உன் பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்குது. இதை அப்படியே கண்டினியூ பண்ண நம்ம நினச்ச காரியத்தை சீக்கிரமாகவே கச்சிதமாக முடிச்சிடலாம்.
அப்படின்னு மீனா தான் மனசுல நினைச்சுக்கிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.